இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி, இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்றது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு போன நிலமையில இந்த தாக்ஷாயினிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது எஸ்எஸ்கேவை எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் முடியாமல் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே நம்ம கௌதமை இப்போது வெத்து வேட்டாக்கணும், மொத்த சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது கார்த்திக் பேருக்கு மொத்த சொத்துமே வர்றதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கௌதம் சைன் போட்டால் தான் முடியும். அதை இல்லீகலாக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சைனை வாங்குறது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமான வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கே தெரியாமல் ஒரு சில சம்பவங்கள்லாம் இப்போது சிறப்பாக நடக்க போகுது. அதையும் தாண்டி நம்ம கார்த்திக்கு இப்போது அந்த சொத்து எல்லாமே, அதாவது கௌதமோட சொத்து, கௌதம் பேரில் இருக்க சொத்து, மொத்த சொத்துமே கார்த்திக் பேருக்கு வரப்போகிறதுக்கு இவங்க என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் இப்போது தாக்ஷாயினி அம்மா வந்து இப்போ என்ன பண்ணி வச்சுருக்க காரியத்தை மட்டும் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆச்சரியப்படுவீங்க, அதிர்ந்து போவீங்க. ஏன்னா கௌதம் கிட்டேருந்து மொத்த சொத்துமே நம்ம கைக்கு வர்ற மாதிரி வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய பிளானை பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் மொத்த சொத்துமே உங்கள் பேருக்கு வரப்போகுது கௌதம் கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது ஒரு மிகப்பெரிய விஷயம், அதாவது கார்த்திக்கு அஞ்சலியை பற்றின ரகசியம், அதே மாதிரி எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே நல்லவங்க கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த தெரியப்படுத்தினாதான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம கார்த்திக் மனசு மாறுவார். ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு ஒரு விஷயத்த இப்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, அதாவது இதுக்கு முன்னாடியே பிரியா அப்படின்றவங்கள வந்து நம்ம கார்த்திகை லவ் பண்ண வச்சாங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம கௌதமோட ஃப்ரெண்டோட தங்கச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அவங்கள இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை லவ் பண்ணுற மாதிரி நடிக்க வச்சாங்க. அதுவும் நல்ல ஒரு காரியத்துக்காக தான். அஞ்சலி பொசசிவ்ல கடைசியில் கார்த்திக் மேலே இருக்க காதலில் வந்து பார்த்தீங்கன்னா திருந்தி வந்துடுவா, அவளும் கார்த்திக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் திரும்பி இந்த அஞ்சலி இங்கே வந்து சேர்ந்தது கரெக்டு தான். ஆனால் அஞ்சலி திருந்திட்டாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் பிரியாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அப்படி ஃபோன் பண்ண பேசும்போது அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாப்பிள்ளை வந்தாலும், யார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொண்ணு கேட்டு வந்தாலும் பிரியா எல்லாத்தையுமே வேணாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம கார்த்திக் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடைக்க மாட்டார் அப்படின்றதுனால. அதாவது அவங்க லவ் பண்ண அந்த நடித்த காலத்தில், அதாவது லவ் பண்ணுற மாதிரி நடித்த காலத்தில் ஏதோ அதாவது அந்த அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கோட நல்ல குணம், அவர் பேசுறது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது, இது எல்லாத்தையுமே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் கார்த்திக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்றதுனால நம்ம பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பொறுமையாக அமைதியாக விட்டுருக்காங்க. அவங்களோட நல்ல மனசு அப்படிங்கிறதுனால, இல்லைனா எப்பயோ கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கொத்திட்டு போயிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இப்போது இவங்க ஃபோன் பண்ணி கேட்கும்போது, என்னாச்சு பிரியா, ஏன் உங்கள் அண்ணன் இப்படி வந்து சொல்கிறாரு, ஏன் எந்த மாப்பிள்ளை வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் வேணாங்கிற மாதிரி வந்து சொல்கிற, உன்னோட மனசில் யாராச்சும் இருந்தால் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த ஒரு டைமில் தான் என் மனசில் கார்த்திக் இருக்கார், ஆனால் என்ன பண்ணுறது, கார்த்திக்கும் அஞ்சலியும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத நான் எல்லாத்தையுமே விட்டு கொடுத்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க. அதாவது கார்த்திக் பிரியாவோட மனசில் இப்படி ஆழமாக பதிஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவோடய திரு திருத்துன்னு ரெண்டு பேரும் முகத்தை முகத்தை பார்த்துட்டு முடிக்கிறாங்க. அப்போது அதுதான் சரியான இது, அதாவது கார்த்திகை மாற்றணும் அப்படின்னா இந்த ஒரு முயற்சியை நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி பிரியா இருந்துட்டு அஞ்சலியும் கார்த்திக்கும் நல்லா தானே இருக்காங்க, இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக தானே இருக்காங்க. ஏன்னா அஞ்சலிக்கு வந்து இப்போ என்ன குழந்தை பெற்றுக்க முடியாதது ஒரு குறை தான், அதெல்லாம் தப்பு சொல்ல முடியாது. அதுக்காக வந்து இப்போ என்ன அவங்கள அடித்து துரத்துறதெல்லாம் வந்து கரெக்டு கிடையாது. அஞ்சலியும் கார்த்திக்கும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிரியா சொல்கிறாங்க. பிரியா நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அஞ்சலி திருந்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே தப்பாக நினச்சிட்டோம். அஞ்சலி இது வரைக்குமே திருந்தாதான் இருந்துட்டுருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே அப்போது கார்த்திக்கோட நிலைமை என்னாச்சு, கார்த்திக் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டாரா, அவர் இப்போ எப்படி இருக்காரு, நல்லா இருக்காரா, சாப்பிட்டாரா, தூங்கினாரா இப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை நம்ம பிரியா கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் பிரியாவை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் நம்ம கார்த்திக் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக தான். ஏன்னா அஞ்சலி இதுக்கு மேலே திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அவள் திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலே திருந்தினாலுமே கூட இவங்க யாருமே நம்ப போகிறதும் கிடையாது. அதே சமயத்தில் இப்போது நம்ம பிரியாவை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பிரியா கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாங்க. இந்த மாதிரி கார்த்திகை லவ் பண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டான ஒரு விஷயம் தான். பட் உங்கள் வீட்டில் இதை ஒத்துக்குவாங்களா? ஏன்னா ஆல்ரெடி கல்யாணம் ஆகி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணுறாங்க விவாகரத்து பண்ணிட்டு அப்படின்னா உனக்கு ஓகேவா பிரியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பேன், அஞ்சலி கார்த்திகோட சந்தோஷமாக இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எப்போ அவள் திருந்தவே இல்லை, அவள் திருந்தவே மாட்டான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதோ என் கார்த்திகை நான் இனிமேல் யாருக்கும் விட்டு கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திகை ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கண்டிப்பாக வரமாட்டார் அப்படின்றது நல்லாவே தெரியும். இப்போது பிரியாவோட ஃபோன்லேருந்து அன்னோன் நம்பர்லேருந்து கார்த்திகோட ஃபோனுக்கு ஒரு கால் போகுது. அந்த ஒரு டைமில் கார்த்திக் இருந்துட்டு யாருன்னு கேட்கும்போது நான் தான் பிரியா பேசுகிறேன், உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் வரீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆரம்பத்தில் கோவப்பட்ட கார்த்திக் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி அவங்க சொன்ன இடத்துக்கு போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறமா, அதாவது ஆரம்பத்தில் திட்டுறதுக்காக தான் போகணும் அப்படின்ற மாதிரி நினச்சாரு. அங்கே போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கார்த்திக் கிட்ட பிரியா இருந்துட்டு, என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், நான் அப்படி பண்ணது தப்பு தான். அதாவது கௌதமும் இலக்கியாவும் என்னை அந்த மாதிரி நடிக்க வச்சதுக்கு காரணம் அஞ்சலியை திருத்தி உங்கள் கூட நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் அது எப்போவுமே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ தெரிஞ்சு போச்சு அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல், உங்களை லவ் பண்ண நடித்த காலத்துலேயே நான் உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கார்த்திக். எனக்கு அதுக்கப்புறம் தான் அது எல்லாமே தெரிய வந்துச்சு. இருந்தாலும் அஞ்சலிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு கொடுத்துட்டு போனேன். ஆனால் இதுக்கு மேலே நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பிரியா, நீ ரொம்ப தாமதிச்சிட்ட. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது நடக்காத ஒரு காரியம். அதே மாதிரி உன் மேலே கோவம் இருந்துச்சு, எப்போ உன் முகத்தை பார்த்தனோ எல்லா கோவமும் போயிடுச்சு. இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அஞ்சலி என்னை நல்லா பார்த்துக்கிறா. ஏன் என் அண்ணன் கௌதமும் இலக்கியாவும் அந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டி போடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த சொத்தை வாங்கி தர்றதுக்காக அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி பாடுபட்டுட்ருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அப்போ தான் பிரியா இருந்துட்டு, உன்னோட பொண்டாட்டி, அருமை பொண்டாட்டி உனக்காக வந்து பார்த்தீங்கன்னா பாடுபடுறத கொஞ்சம் பாரு கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு வீடியோ எவிடன்ஸாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த உடனே அந்த கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இப்போ முடிவு பண்ணிட்டாங்க, இப்போவே அஞ்சலியை போயிட்டு நான் கொன்று போட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உடனே நம்ம கௌதமும் இலக்கியா வந்து கார்த்திக் முதல்ல சொல்கிறத கேளு, அஞ்சலி என்றைக்குமே திருந்த மாட்டா, அதை முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோ. அஞ்சலியை திருத்துறதுக்காக தான் நான் உன்னோட வாழ்க்கையில் பிரியாவை கொண்டு வந்து விட்டேன். ஆனால் கடைசியில் பிரியாவே உன்னோட வாழ்க்கையாக மாறுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பிரியா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்றது உனக்கே நல்லாவே தெரியும். அஞ்சலியை விவாகரத்து பண்ணிவிட்டு நீ பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ தான் நம்ம குடும்பம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயம் இப்போது இந்த அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாரோட முகத்திலையும், ஏன் பைரவியோட முகத்தை முதற்கொண்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது முடிக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நம்ம கார்த்திக் கிட்ட சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.